இன்றைக்கு கடல் தண்ணி நல்லா தெளிஞ்சு போய் இருக்கு. நம்ம போட்டை சுற்றி எவ்வளோ மீன்கள் இருக்கு பாருங்களேன். இது என்ன வகையான மீன் தெரியல, எனக்கு கேட்க இது பாறையோட சேர்ந்த மீனாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதனுடைய வாய் பொடுசா இருக்கு. இது என்ன செய்யுதுன்னா பொடி இறைகளை அதிகமாக சாப்பிடுது. அதாவது மீன் குஞ்சுகளை, பொடி பொடி பூச்சிகளை நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு. எவ்வளோ மீன் நம்ம போட்டை சுற்றி நிற்க பாருங்க. அப்படியே ஒரு வெளியே போய் காட்டுறேன், அப்படி லைனில் இருங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். இப்போ நம்ம வெளியே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ மீன்கள் நிற்க பாருங்களேன். கடல் தண்ணி நல்லா தெளிஞ்சு போயிருக்கு. எவ்வளோ மீன் கூட்டமாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ மீன்கள் இருக்கு பாருங்க. அப்படி முன்ன போய் காட்டுறேன், உங்களுக்கு அப்படி தெரியும் நல்லா. இதை நாங்கள் பிடிக்கிற கனவை மேலே வர மாட்டேங்குங்க, இதை பார்த்து பயந்துருது. எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க. ஓட்டை சுற்றி ஃபுல்லாக இந்த மீன் தாங்க நிற்கி. எங்களுடைய லைட்டு வெளிச்சத்துக்கு இவ்வளோ மீன் எங்கே கிடந்தா வந்துச்சுன்னு தெரியல. எவ்வளோ மீன் நிற்கி பாருங்க. ஓட்டுக்கு ரெண்டு பக்கமும் இந்த மீன் தாங்க இருக்கு. இப்போ கனவா வாங்கிட்டு இருக்காப்புல, கனவா மேலே வர மாட்டேங்குது. மீனை பார்த்து பயந்து பயந்து போயிருதுங்க. எல்லா பக்கமும் இந்த மீன் தான் நிற்கி. பார்த்தீங்களா தம்பி கனவா வாங்கிட்டு இருக்கான், அந்த கனவாவோட மேலே கொண்டு வர முடியல. இந்த போட்டை பார்த்துட்டு பயந்து பயந்து ஓடிடுது. இந்த மீன் கீழே அந்த கனவா நிற்கி பயப்படுது இந்த மீனை பார்த்து. தெரியுதா கனவா? தெரியுதா? கனவா பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பார்த்து பலா பின்னாடி இருந்து போடுறியா? ஓ ஓடிட்டேன் ஓடிட்டேன். ச இந்த சம்பவம் தான் நடக்குது. மேலே கொண்டு வர முடியல. இந்த மீன்களை பார்த்து பயந்து பயந்து ஓடிடுது. நம்ம கூட்டமாக இவ்வளோ மீன்கள் வந்து எங்களை உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கு. இதே நம்ம ஊராக இருந்தால் இதில் ஒரு மீன் கூட போகாது, அவ்வளோ மீனை மொத்தமாக சேர்த்து பிடிச்சிருவாங்க வலையை போட்டு. இந்த இங்கே இந்த மீன் விற்பனை ஆகாதனால நாங்கள் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. எப்படி திரி வேத்திலாங்க, எவ்வளோ மீன்களும் பாருங்களேன். இவ்வளோ மீன் நம்ம போட்ட சுற்றி தாங்க நிற்கி. கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக நிற்கிது. நான் அவ்வளோ பத்தாக்கு இந்த வாழை மரம்லாம் ஓடுவாங்க. வாழை மரம்ல ஒரு குரூப்பு, இந்த பாறையோட சேர்ந்த மீன். ஆனால் பாறை கிடையாது, இது இந்த காக்கா ஊற்றி பாறைன்னு சொல்லுவோம். காக்கா ஊற்றி பாறையோட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த மீன். இது இங்கே தான் நான் பார்க்குறேன். காக்கா ஊற்றி பாறைன்னு சொல்லிட முடியாது, அந்த மாதிரி இருக்குது இந்த மீனுலாம். ஒரு வித்தியாசமான மீனுகளாக இருக்குங்க.
எப்படி இருக்கு பார்த்தீங்களாங்க? ஃபுல்லாகவே போட்டை சுற்றி இந்த மீன் தான் இருக்குது பாருங்களேன். அவ்வளோ இந்த மீன் தான். எவ்வளோ மீன் இருக்குது பார்த்தீங்களாங்க? இவ்வளோ மீனும் போட்டை சுற்றி அன்னைக்கு ஒரு சுருக்குமடி வலையை வச்சு பிடிச்சோமா இல்லைன்னு சொல்லாமல் ஒரு பத்து டன் மீன் பிடிக்கலாம் போல. அவ்வளோ மீன் இங்கே இன்னைக்கு எல்லா பக்கமும் அந்த மீன் தான். கனவா பிடிக்க முடியாத சூழ்நிலையாக இருக்குது. கனவா பயந்துக்கிட்டு மேலே வர மாட்டேங்குது. இந்த மீனை பார்த்து கீழே ஓடிடுது. சரி, இப்போ ஒரு கனவா பின்னாடி இருந்து கொண்டு வந்துருக்காப்ல. எப்படி தப்பிச்ச முளைச்சுன்னு வந்துருச்சு போல. தம்பி ஒரு கனவா வாங்கிட்டு இருக்கா பாருங்க. ஏதாவது மேலே வருமா ஆண்டவரே? கனவா வெட்டி வெட்டி விட்றே நீ, தெரியுதா? அப்புறம் ஒரு கனவா போயிட்டு இப்போ அதே கனவா மாதிரி தான் தெரியுது இப்போ. ஆனால் இது வேற கனவான்னு நினைக்கிறேன். பல பின்பக்கமாக இருந்து போடுறியா? வீடு அப்பாடி கோரியாச்சுங்க. ரெண்டு வேணா வந்தால் ரெண்டு வேணாலும் ஒரு வேணா அது கோர பெரிய விஷயமா இருக்குது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மீன் தாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குதுன்னு சம்பவம். மேலே ஓடி நிறைய மீன்கள் ஓடும். அந்த மீன்களை பார்த்து இந்த மாதிரி கனவா பயந்து பயந்து பிடிக்க முடியாமல் போயிரு. இப்போ வந்த கனவாய் தான். இதான் பாருங்க, மீன் கூட்டம் கூட்டம் இல்லைன்னா கனவா புள்ளத்தை தூக்கிடுவோம் நாங்கள். மீன் அதிகமாக இருக்கனால பயந்துருது, மேலே வர மாட்டேங்குது. சரி, இதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லி ஆசைப்பட்டேன், அதனால தான். ஓகே, வேலை இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.